ஹாய், இன்னைக்கு வந்து ஆடிப்பெருக்கு. ஸோ ஆடிப்பெருக்கை முன்னிட்டு எங்கள் வீட்டில் என்ன சமையல் தெரியுமா? ஸோ சாப்பாடு இருக்குது. அப்புறம் இதோ இது வந்து கோஸ் பொரியல், கோஸ் பொரியல், கோஸ் பொரியல் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இது என்னது இது?
பீன்ஸ்.
கேரட் பீன்ஸு கூட்டு. இது வந்து அவியல். அவியல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவியல். இது வந்து உருளைக்கிழங்கு கூட்டு, உருளைக்கிழங்கு கூட்டு. இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரியுதான்னு தெரியல, நான் இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன். இது வந்து கருணக்கிழங்கு, கருணக்கிழங்கு. அப்புறம் வந்து வடை, இதோ பாயாசம், அப்பளம், சாம்பார். ஸோ இது எல்லாமே செஞ்சது எங்கள் அக்கா. ஸோ ஒரு ஆளாக எல்லா டிஷ்ஷுமே செஞ்சுட்டாங்க. ஸோ நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். பாய்.